இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலே உபவாச கூடுகையிலே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு நாமத்திலே வரவேற்கிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்த பொழுது தேவன் உங்களுக்கு அதிகாரத்தை தரப்போகிறார். அதிகாரம், தனி மனித ஒழுக்க அதிகாரம், அதே சமயத்தில் தேவ ராஜ்யத்தில் அதிகாரம், குடும்பத்தில் அதிகாரம், மூன்று விதமான அதிகாரங்கள் மூன்று ஆராதனைகளில் நான் பேச போகிறேன். உங்களுக்கு அதுக்குரிய இன்று முதலாவது அதிகாரம் நாம் பார்க்க போகிறோம். நாளை காலை ஆராதனையிலே ரெண்டாவது அதிகாரம், மூன்றாவது அதிகாரத்தை குறித்து நாளை மாலை ஆராதனையிலே தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள், இது கோர்வையாக வருகிறது. ஆகையால் விடாமல் பார்க்க யூடியூப் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வீடியோவும் வரும். ஆகையால் இப்போது திருப்பிக் கொள்ளுங்க. தானியேல் 4வது அதிகாரம் 26வது வருஷத்தினுடைய கடைசி பகுதியை நான் சொல்ல விரும்புகிறேன். நீ பரம அதிகாரத்தை அறிந்த பின் ராஜ்யம் உமக்கு நிலை நிற்கும். பரம அதிகாரம் ஒன்று இருக்கிறது. கர்த்தருடைய ஜனங்கள் இதை அறிந்திருக்க வேண்டும் என்பது தேவனுடைய வாஞ்சை விருப்பமாக இருக்கிறது. பரம அதிகாரத்தை நீங்கள் அறிந்தால்தான், பாருங்க, நம்ம கர்த்தருடைய ஜனங்க ஒரு நாட்டினுடைய பிரஜைகள், நாட்டினுடைய பிரஜையாக இருக்கிற நிமித்தம் நமக்கு எவ்வளோ அனுகூலங்கள் இருக்கிறது என்பதை ஒரு குடிமகன் அறிந்திருக்க வேண்டும், ஒரு குடிமகள் அறிந்திருக்க வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் அந்த தேசத்தின் நன்மை அவர்கள் புசிக்க முடியும், ருசிக்க முடியும். அதனால தான் பாருங்கள், ரேஷன் கார்டில் என்ன போடுறாங்கன்றது நமக்கு தெரிவிக்கிறாங்க. ரேஷன் கார்டு உடையவர்களாக இருக்கிறோம், ஆதார் ஐடி உடையவர்களாக இருக்கிறோம், நம்முடைய அடையாள அட்டை நமக்கு கொடுக்கப்படுகிறது. இது பூலோகத்துக்குரிய காரியம், எல்லா தேசத்துக்கும் இது காணப்படுகிற ஒரு காரியம். ஆனால் தேவ ராஜ்யத்தில் முதலில் நமக்கு என்ன தெரிய வேண்டும்? பரம அதிகாரத்தை நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்போதான் ராஜ்யம் நமக்கு நிலைப்படும். உம்முடைய ராஜ்யம் வருவதாக. நீங்களும் நானும் யார்? ராஜ்யத்தினுடைய புத்திரர்களாக இருக்கிறோம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில். அடுத்ததாக வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். அதிகாரமும் பயங்கரமும் அவரிடத்தில் இருக்கிறது. அவர் தமது உன்னதமான ஸ்தலங்களில் சமாதானத்தை உண்டாக்குகிறார். 25 யோபுவினுடைய அதிகாரம் 2வது வசனத்தில் அப்படி வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சனமே, அதிகாரம் தேவனிடத்தில் இருக்கிறது. அதை கர்த்தர் உன்னதங்களிலே இருக்கிற அந்த ஸ்தலங்களிலே, உன்னதமான ஸ்தலங்களிலே சமாதானத்தை உண்டாக்குகிறார். உன்னதமான ஸ்தலம் என்று சொன்னால் தேவராஜ்யத்திலே தேவனுடைய புத்திரர்களாக இருக்கிற உங்களுடைய ஸ்தலங்களும் அதில் அடங்கியிருக்கும். உங்களுடைய ஸ்தலங்களும் என்று சொல்லுகிறேன். உன்னதமான ஸ்தலம் ஒன்று இருக்கிறது, அது பரலோகத்துக்குரிய காரியம். பூமியிலே உங்களுடைய ஸ்தலம் உன்னதமான ஸ்தலமாய் நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். நீங்கள் தேவ ராஜ்யத்தினுடைய புத்திரர்கள், தேவனுடைய புத்திரர்கள்.